The human nervous system is divided into the central nervous system and the peripheral nervous system அப்படிங்கிறது தான். அதாவது மனிதர்களுடைய நரம்பு மண்டலம் மத்திய நரம்பு மண்டலம் மற்றும் புற நரம்பு மண்டலம் என்று இரண்டாக பகுக்கப்பட்டுள்ளது. மத்திய அப்படின்னா ஒரு மத்தியமான பகுதியில் இருப்பது, புற அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய, மத்திய பகுதியிலிருந்து தள்ளி இருக்கக்கூடிய பகுதியில் உள்ளது. ஒரு ஊரை போய் பார்த்தீங்கன்னா central part of the city, மத்திய பகுதி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. புறநகர் பகுதின்னு ஒன்று சொல்லுவாங்க. புறநகர் பகுதிங்கிறது மத்திய பகுதி அல்ல, அது கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய பகுதி. அதே மாதிரியாக மனிதர்களுடைய நரம்பு மண்டலத்தையும் மத்திய நரம்பு மண்டலம் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் எனவும், புற நரம்பு மண்டலம் பெரிஃபரல் நர்வஸ் சிஸ்டம் எனவும் இரண்டு அடிப்படை அமைப்புகளாக பகுக்க முடியும். புரியுதா? நன்றி.